ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு பாரிஸ் vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ எப்போவுமே பாரிஸ் போகிறேன்னா கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பிடுவேன். இன்னைக்கு வந்து 9 o'clock ஆயிடுச்சு. எப்போவுமே 8 o'clockலாம் வீட்டிலேருந்து கிளம்பி நான் எப்போவுமே ட்ரெயினில் தான் போவேன். நம்ம ட்ரெயின்லேயும் போகலாம், பஸ்லேயும் போகலாம். ஸோ நான் வந்து ட்ரெயினில் தான் போவேன். சென்ட்ரல் வந்துட்டு அங்கேருந்து பஸ் பிடிச்சி நம்ம வந்து டிப்போ, பாரிஸ் டிப்போ இறங்கி அங்கேருந்து சவுகார்பேட் போவேன். ஸோ நம்ம ஷாப் வச்சிருக்கிறதுனால மாதம் மாதம் எனக்கு என்ன தேவையோ அதை அங்கே தான் போய் பர்ச்சேஸ் பண்ணுவேன். அது மட்டும் இல்லை, எனக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள், இப்போ குழந்தைங்களுக்குலாம் ஃப்ரூட்ஸ்னால் நான் மந்த்லி ஒன்ஸ் போகும்போது எனக்கு வந்து அங்கே தேவைப்படுற ஃப்ரூட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும்னு வைங்களேன். ஸோ நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து வாங்க முடியாத பொருளாக இருக்குல்ல, இப்போ ஸ்ட்ராபெரி, மங்குஸ்தான், ராஸ்பெரி, லிச்சி, ப்ளூபெரி, இது எல்லாமே அங்கே பாரிஸில் கம்மியாக இருக்கும். நம்ம வீட்டாண்டனா ஆப்பிள், மாதுளப்பழம், வாழைப்பழம் அதெல்லாம் எப்பவுமே வாங்கி கொடுப்பேன். நான் பாரிஸ் போகும்போது இந்த மாதிரி கொஞ்சம் வெரைட்டியான ஃப்ரூட்ஸு அதெல்லாம் வந்து கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குன்றதுனால அங்கே வாங்கிட்டு வருவேன். இதுதான் டிப்போ. நம்ம பஸ்ல இருந்து விட்டு இறங்குனோம்னா ஆப்போசிட்டே நிறைய கடைங்க இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு ஜூஸ் கடை அந்த மாதிரி நிறைய கடை இருக்கும். நான் மந்த்லி மந்த்லி வீடியோஸ் போடுறதுனால உங்களுக்கு அப்டேஷன் வந்துட்டே இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன சின்ன தகவலா இருந்தாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவலா நான் ஷேர் பண்ணி விடுவேன். ஸோ இப்படி நடந்து இப்படி நீங்க லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான் திரும்பணும். பஸ் ஸ்டாண்ட் உள்ள வந்துட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடு திரும்பி நீங்க கேட்டீங்கன்னா அங்க சொல்லுவாங்க. அப்படியே ஒரே ரோடு தான். நடந்து வந்தோம்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே இந்த மாதிரி ஃப்ரூட் ஷாப் தான் நிறைய இருக்கும். இந்த மாதிரி நீட்டா ஒரு தெரு போகுது பாத்தீங்களா. இது வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரீட்க்கு ஒரு ஒரு நேம் இருக்கும். அந்த ஸ்ட்ரீட் உள்ள போனீங்கன்னா அங்க எல்லா பொருட்களும், இப்ப ஸ்டேஷன்னா ஸ்டேஷனரி ஃபுல்லா இருக்கும். அது மாதிரி பேங்கிள்ஸ்னா பேங்கிள்ஸ், அந்த மாதிரி ஃபேன்சினா ஃபேன்சி, அது மாதிரி எல்லா ஆஃபீஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே ஒரு ஒரு ஸ்ட்ரீட்ல நம்ம பார்க்கலாம். இப்போ பூக்கடை பஜார் போனீங்கன்னா பூக்கடை ஃபுல்லா இருக்கும் அப்படிதான் சொல்ல வரேன். ஸோ இந்த ஸ்ட்ரீட்ல வந்து நீங்க நடு ரோட்ல நடக்காம இப்படி ஓரமா கடை வீதி ஓரமாவே நடந்து போகும்போது நமக்கு கடைங்களையும் பார்த்துட்டு போகலாம். உங்களுக்கு ஒரு ஐடியா வரும் எந்தெந்த கடை இருக்கு. நம்ம வீடியோஸ் ரெகுலரா தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் எப்படி போறேன், நான் எப்படி வழி காட்டுறேன், என்னென்ன கடைங்க இருக்குன்னு அப்படியே ஒரு ஐடியா வரும். நீங்க போகும்போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இந்த வே வந்து உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். இங்க ஒரு பிள்ளையார் கோவில் இருக்கும். அந்த கோவில் இப்படி கிராஸ் பண்ணி நீங்க ரைட் ஹேண்ட் சைட் பாத்தீங்கன்னா அங்க குடோன் ஸ்ட்ரீட் இருக்கும். அதுல இருந்து நம்ம நேரா போகணும். ஸோ நேரா போனீங்கனாலே உங்களுக்கு நாராயண முதலி ஸ்ட்ரீட்னு ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டா வருங்க. ஸோ எல்லாமே வந்து ரீட்டைலு ஹோல்சேலுன்னு கலந்தே இருக்கும். நம்ம ஒரு ஒரு டைமும் போகும்போது நமக்கு அது தெரிய வரும். ஸோ இங்கெல்லாம் மான்மார்க் கூட இருந்தது. இப்போ அந்த கடைங்களே காணோம். இந்த ரைட் ஹேண்ட் சைட்ல தான் மான்மார்க் கூட இருந்தது. இப்போ அந்த கடையை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஜவுரி முடி இதெல்லாம் வந்து பிளாட்ஃபார்ம் கடைகள்லயே நமக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாவே கிடைக்கும். நான் வந்து இந்த மாதிரி அக்காங்க கிட்ட தான் வந்து சில பொருட்கள்லாம் வாங்குவேன். உள்ள வாங்க மாட்டேன். இந்த மாதிரி வெளியில போட்டு விற்கிறாங்க இல்லையா கடைங்க, அந்த மாதிரி கடையிலேயே வந்து ஒரு சில பொருட்கள் தான் இந்த பேஸ்கெட்டு, இந்த பூக்கு வைக்கிற ஜாடிங்க, இந்த மாதிரி கோலமாவுலாம் நான் இங்கேயே வாங்கிக்குவேன். குழந்தைங்களுக்கு தேவையானதெல்லாம் இங்க லைனா இருக்கும்.
அந்த மாதிரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சாமிக்கு வைக்கிறா போல இந்த சிலைகளுக்கெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்கலாம். லைட்டு, நம்ம வீட்டுக்கு பூஜை ரூம்ல செட் பண்ற லைட்டு அதெல்லாம். இப்ப நான் வந்து ரைட் சைடு வந்து இந்த பக்கமா வந்து போறோம்னா ஒரு ஒரு ஸ்ட்ரீட் நான் சொன்னேன் இல்லையா, இது வந்து ஒரு ஸ்ட்ரீட். இந்த ஸ்ட்ரீட் உள்ள ஃபுல்லா எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் தான் இருக்கும். ஸோ இங்க நீங்க பார்த்தாலே தெரியும், நட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஹோல்சேலா இங்க கிடைக்கும். Right hand side left hand side பாத்தீங்கன்னாலே nuts. இது பாருங்க, இவங்களாம் எங்கெங்கேயோ ஊர்ல இருந்தெல்லாம் இங்க வருவாங்க பாரிஸ்க்கு. ஸோ நம்ம ஊர்ல கிடைக்காத பொருள் எதுவுமே இல்லை. இங்க ஹோல்சேல் ஷாப் தான். ஒரு கிலோ அரை கிலோ கூட நீங்க வாங்கிக்கலாம். ப்ரைஸும் நல்லா இருக்கும், பொருளும் தரமா இருக்கும். நீங்க செக் பண்ணி சாப்பிட்டு பார்த்து கூட வாங்கலாம். இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் தான். அப்புறம் இந்த ஃப்ளவர்லாம் இருக்கு இல்லையா, வீட்டுக்கு தோரணம்லாம், அது நட்ஸ், அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டுமே. இது வந்து இந்த ஸ்ட்ரீட் வழியா போனீங்கன்னா நைனியப்பன் நாயக்கன் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஒரு ஸ்ட்ரீட் போயிட்டு அப்படியே இப்படி உள்ள போனோம்னா மின்ட் ஸ்ட்ரீட் வந்துரும் நமக்கு. ஸோ இந்த மின்ட் ஸ்ட்ரீட் உள்ள போயிட்டு ஒரு ஒரு தெரு பேரு முதலி ஸ்ட்ரீட், பெருமாள் முதலி ஸ்ட்ரீட், நாராயண முதலி ஸ்ட்ரீட்னு போட்டிருப்பாங்க. அந்த தெரு சின்ன சின்ன பஜாரா இருந்தாலும் நமக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்க கிடைக்கும். நிறைய பேர் போயிருப்பாங்க, விசிட் பண்ணியிருப்பாங்க. ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, சின்னதா தொழில் தொடங்கணும், வீட்ல இருந்தே ஏதாவது ஹேண்ட்மேடா செய்யணும்னா நீங்க வீட்டுல ப்ரிப்பேர் பண்ற மாதிரி இந்த கூடை பின்றது, நிறைய பொருட்கள் இங்க இருக்கும். இங்க போனாலே அவங்களே ஒரு பிசினஸ் ஐடியா உங்களுக்கு சொல்லுவாங்க. இவ்வளவு முதல்ல இருந்தா நீங்க இதை தொடங்குங்கன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். புதுசா பார்த்தா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நானுமே நிறைய வந்து பாரிஸ் போகும்போதெல்லாம் உங்களுக்கு வீடியோஸ் எடுத்து காட்டுவேன், போடுவேன், இந்த ஸ்ட்ரீட் எல்லாம் காட்டுவேன். உங்களுக்கு ஒரு ஃபியூச்சர்ல போகும்போது உங்களுக்கு தேவைப்படலாம், அதுக்காக தான் சொல்றேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த கூட நமக்கு தேவைன்னா அதை நம்ம நோட் பண்ணி நம்ம ஒரு இடத்துல போய் பல்கா வாங்கும்போது நமக்கு ஒரு 10 ரூபாய் கம்மியா கிடைக்கும். ஸோ எல்லாருமே பயனடைகிற வகையில தான் நான் சொல்லுவேன். எல்லாருமே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சா தாராளமா ஸ்டார்ட் பண்ணலாம். பெரிய முதலீடு இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஒரு சின்ன முதலீடு வச்சு ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஏர்ன் பண்ணி நம்மளே பெருசு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்ல வரேன். ஸோ டெய்லரிங் மெட்டீரியல், வீட்லயே டெய்லரிங் ஒரு மிஷின் வாங்கி போட்டு கூட டெய்லரிங் மெட்டீரியல், துணி எல்லாமே இங்கே இருக்கும். லேஸ் எல்லாம் இங்க வந்து வாங்கி கூட நம்ம வீட்லயே வந்து ஒர்க் பண்ணலாம். நம்ம வீட்ல இருந்து வேலைக்கு வெளியே போக முடியலனாலும் அட்லீஸ்ட் இந்த மாதிரி வேலை எல்லாம் செய்யலாம். இந்த வீடியோ கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை புதுசா வந்தீங்கன்னா விசிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோல உங்களை பாக்குறேன். அது வரைக்கும் பாய், thank you. மறக்காம பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். இத்துடன் இந்த vlog நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். பாய் பாய்.